இருக்கலாம்டா ராஜா. டேய் தூங்காதடா, ஏந்திரா. ஐநூறு ரூபாய் நோட்டே கட்டு கட்டா பெட்ரோல் போட்டு வச்சுக்கிறாரா. ஆளுக்கு ஒரு சூட் கேஸ் தூக்கிட்டு போலாம்டா. டேய் அப்பாடே வடமலை பங்காளி, ஏ வடமலை, ஏய் ஏந்திரா. என்னப்பா கை கால் கூட அசையிலையே, மரமாட்டம் நின்று போய்க்குது. நல்லா தானே நின்றுக்கிட்டு இருந்தான். ஐயா அஞ்சு லட்சம் ரூபாய் தராரா, வாடா வாங்கிட்டு போலாம். டேய் தூங்குற நேரம் மாடாது. வண்டியில் ஏறி உக்காந்தாலும் தூங்குறேன், சாப்பிட்றது தான் நேரம். அப்படியே தாட்டு போட்டு படுத்துக்கிறேன். உனக்கு எங்க தெரியுமா வந்து அந்த மூதேவி? எப்பா கேட்டா தூக்க இல்லை தூக்க இல்லைன்றியாடா. டேய் ஏந்திரா. வடமலை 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 போச்சே போச்சே. ஐயா அஞ்சு லட்சம் ரூபாய் தராருன்னு ஒன்று போட்டுன்னு ஹார்ட் அட்டாக்ல போட்டியாடா. நம்ம ரெண்டு பேரும் ஒரே துறையில வேலை செய்யணுமாடா. எங்க போனாலும் ஒன்னா போவோம்னா வருமாடா. வடமலை என்னை விட்டு போறது கொடுக்க மனசு எப்படா வந்தது அப்பா?
டேய், என்னடா ஆச்சு?
ஐயா அஞ்சு லட்சம் ரூபாய் தரேன்னு உடனே போட்டுன்னு ஹார்ட் அட்டாக்ல போட்டாங்க.
இவன் செத்துட்டானா? ஏடா அவன் செத்தா போட்டா?
செத்துட்டாங்க, செத்துட்டானே ஐயா, செத்துட்டாங்க
செத்துட்டா?
ஐயா, செத்துட்டாங்க.
டேய், செத்த போன வாயை திறந்துக்குது.
வாயை திறக்குது, வத்தலை கொடுங்க ஐயா, ஐயா வத்தலை கொடுக்குறாரா ஐயா.
வெயிடா இதை. நல்லா தலையை பிடிச்சி வைடா.
இதை காத்து பட்டா ஆவாதுங்க, இதை வச்சிடுறேங்க.
ஏ, தலையை பிடிச்சி வைடா.
ஏங்க இவன் சாவும் போது வெள்ளை கட்டிக்கிட்டே செத்துக்கிறான். ஒரு வெள்ளை காடா துணி தான் எடுத்துவாங்க, வச்சு கட்டி விட்டுடலாம். உள்ள போக மாட்டேங்குது. வடமலை எப்பா ராஜா, நேற்று அவலூர்பேட்டை பக்கத்தில் ஆட்டாட்டு வரும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தண்டா வந்தோம். சேத்பட்டு வந்த உடனே பசிக்குதுன்னு கேட்டியாடா, நாலு இட்லி ஒரு வடை கடைன்னு சொல்லி ஹோட்டலுக்கல்ல சாப்பிட்டு மாடா. நாளைக்கு போன உடனே கடைக்காரன் துட்டு கேட்பானாடா, நான் எங்கடா போவேன் எப்பா வடமலை? நரம்புலாம் இசுக்குது பழகுது. வடமலை என் ராஜா வாய் சத்த புள்ளி ஆச்சே. பஸ்ஸில் சீட்டுக்கு இது உக்காரானா கூட உக்கார மாட்டான். நின்றுக்கிட்டே கம்பி பிடிச்சி தூங்கிக்கிட்டு வந்து பொம்பளை மேலே வந்து உத வாங்குங்க. எப்ப யாருக்கிட்டையும் சொல்லாதே யாருக்கிட்டையும் சொல்லாதுன்னு சொன்னியாடா என் ராஜா. என்னை விட்டு ஓட்டியா பூட்டியாடா வடமலை. எப்பா டே ராஜா, வாத்தியார்கிட்ட ஐநூறு ரூபாய் கடை வாங்குன்னு சொன்னிய தேவிகாபுரத்தில் வந்த உடனே நான் வாத்தியார் கேட்ட உடனே நம்ம வாத்தியார் இல்லைன்னு சொல்லாத ஐநூறு ரூபாய் கொடுத்தாருடா. எதுக்குடா அது கேட்டுன்னு போய் சரக்கு வாங்கியான்னு சொன்னியே.
தேவிகாபுரம் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கி ரெண்டு குவார்டர் வாங்கி வந்து குத்துனடா. ஆளுக்கு ஒரு குவார்டர் ஒன்றா குடிச்சுமே குடிச்சிட்டு சும்மா இருந்தியாடா. டேய் குறிக்காச்சு பல்லு குண்டு வித்துருந்தாப்பா, குறிக்காச்சு கையை பிடிச்சி இசுட்டானே. எங்க இருக்கிற குறிக்கார ஒன்றா சேர்ந்து வந்து வச்சாங்களே. என் பங்காளி அடிக்காதீங்க, அவன் வாய் சத்த புள்ளியாச்சே, நான் வந்து மடக்கிறேன்னு என்னையும் சேர்த்து வச்சாங்களேடா. எப்பா வடமலை ஐயோ ஐயோ ஐயோ. ஸ்லோ முயற்சியில் இசிக்கிறப்பா நரம்பெல்லாம். எப்பா வடமலை நம்ம தாய் கிராமத்தில் வந்து இறங்குற உடனே பாப்பா இங்கே தான் சாப்பாடு மெத்தி வீட்டுக்கிட்டுன்னு போனாங்களே. போய் உக்காந்து இலைய வச்ச உடனே சாப்பாடு வைக்கிறாங்க. போதுன்னு சொல்றியாடா உன் வாயால், வாடான்னு சொல்றியாடா. வெய்ங்கோ வெய்ங்கோ இன்னும் வடை ரெண்டு ஓடுன்னு கேட்டி நான் கேட்டு வாங்கி வச்சேனடா. ஒரு பக்கெட்டு கறியை தானாங்கப்பா. எப்பா நான் சாப்பிட மாட்டேன் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நாலு கண்டி கோழிக்கறி சாப்பிட்டியாடா. ராஜா ஆளுக்கு ஒரு முட்டை வச்சாங்க, எனக்கு பத்திரன்னு கேட்டியே இன்னொரு முட்டையை வைக்க சொல்லி வச்சு சாப்பிட்டியாடா. என் ராஜா சாப்பிட்டு போட்டுட்டு போட்டியாடா வடமலை. வடமலை நேரம் நல்லா இருக்குது நேரம் நல்லா இருக்குதுன்னு சொன்னியே. கோயிலுக்கு வரும்போது ஆறு இல்லை ரெண்டு பேரும் ஆளுக்கு ஐம்பது ரூபாய் கடன் வாங்கி லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கணுமாடா. அதில் ஒரு கோடி.